தமிழர்களின் ஒற்றை நம்பிக்கை அண்ணன் seeman இப்பொழுது.
சொந்த நிலத்தில் அகதியாகும் தமிழர்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய சுற்றுச்சூழல் பாசறை நடத்துகிற உணர்வு எழுச்சிமிக்க இந்த பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்து அமர்ந்திருக்கிற எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கிற என் உயிர் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். வாழ்விடத்தை இழந்து அகதியாவது எவ்வளவு பெரிய கொடுந்துயரம் என்பதை உணர்ந்து அறிந்த பிள்ளைகள் நாம் தான் இதற்காக போராட முடியும். இங்கே கூடியிருக்கிற நாம் யார்? வெள்ளையர்கள் நம்மை அடிமைப்படுத்தி ஆளத் துடித்த போது என் தாய் மண்ணில் ஒரு பிடி மண்ணை கூட உன்னை தொடவிட மாட்டேன் என்று போராடி உயிர் நீத்த மான மறவர்களின் மக்கள் நாம். இங்கே உயிரை இழக்கலாம், நம் உரிமையை இழக்கலாமா? உயிரினும் மேலானது நமது உரிமை. அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது என்ற லட்சிய முழக்கத்தை முன்வைத்து தாய் மண்ணை மீட்க காக்க போராடிய நம்முடைய பாட்டன்கள் பூலித்தேவன், தீரன் சின்னமலை, வீர பெரும்பாட்டியார் வேலு நாச்சியார், அழகுமுத்துக்கோன், மாமன்னர்கள் மருதிருவர்கள், வீரன் சுந்தரலிங்கம், மன்னர் கட்டப்பொம்மன், பெரும்பிடுகு முத்தரையர், இப்படி பல்வேறு வீர வாரிசுகள். அதன் பிறகு நம்முடைய பாட்டனார் செக்கிழுத்த செம்மல், நம்முடைய தாத்தாக்கள் தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர், தாத்தா பெருந்தலைவர் காமராஜர், கக்கன், சிங்கார வேலர், சிவானந்தம் போன்ற பெருமக்கள் எல்லாம் இந்த நிலம் வெள்ளையனிடம் பறிபோகிவிடக்கூடாது என்பதற்காக போராடி பெருமீகம் செய்த மறவர்கள். அவர்களுடைய பிள்ளைகள் வழி வழியே வந்த அவர்களின் வாரிசுகள், அவர்களின் இரத்த சொந்தங்கள் இன்று அதே தாய் நிலம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற கொள்ளையர்களிடத்திலே என் தாய் நிலம் போய்விடக்கூடாது என்பதற்காக போராடி கொண்டிருக்கிறோம். வெள்ளையனை எதிர்த்து போரிட்டது, போராடியது போர் என்றால், இன்றைய ஆட்சியாளர்கள் அதிகாரத்தில் இருக்கிற கொள்ளையர்களை எதிர்த்து நாம் போராடுவதும் போர்தான் என்பதை என்னரும் தமிழ் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்த ஒரு இனத்தின் பிள்ளைகள், இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்த தமிழ் பேரினத்தின் மக்கள், தமிழ்நாடு என்கிற சிறிய நிலப்பரப்பிற்குள் காலடியில் குறுகி அடங்கி இந்த நிலத்தையும் கண்முன்னே பறிகொடுத்துக் கொண்டிருக்கிற பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இதற்கு காரணம் வேறு யாரும் அல்ல, எந்த அதிகாரம் நம் அன்னை நிலத்தை நம்மிடத்திலிருந்து பறித்து முதலாளிகளுக்கு கையளிக்கிறார்களோ அவர்களுக்கே தொடர்ச்சியாக வாக்களித்து அதிகாரத்தை கொடுத்த நாம் தான் பெரும் குற்றவாளிகள். இங்கே பேசிய என் தம்பி தங்கைகள் எல்லாம் தெளிவாக எடுத்து விளக்கினார்கள். அரை மணி நேரத்திற்கு குறையாத காணொளி ஆவணப்படம் வேறு உங்களுக்கு திரையிட்டு காட்டப்பட்டது. எப்படி ஒவ்வொரு இடத்திலும் இவ்வளவுதான் பிரச்சனை என்று கருதி விடாதீர்கள், நேரம் இல்லை சொல்வதற்கு.
நம்முடைய கவி பேரரசு வைரமுத்தவர்கள் சொத்தை பிரிவதல்ல சோகம், சொந்தங்களை பிரிவதும் அல்ல சோகம், தான் பிறந்த மண்ணை பிரிவதுதான் உலகத்தில் மிகப்பெரிய சோகம் என்று பதிவு செய்கிறார். நம்முடைய ஈழத்து பாவேந்தன் அண்ணன் ரத்தினதுரை அவர்கள், புதுவை ரத்தினதுரை அவர்கள், என் அன்பான மக்களே, உங்கள் தாய் நிலத்தை நீங்கள் பேரன்பு கொண்டு காதலியுங்கள். உங்களை பெற்ற தாயோ உங்களை 10 மாதம்தான் சுமக்கிறாள். ஆனால் இந்த பூமி தாயோ உங்கள் வாழ்நாளின் கடைசி நொடி வரை சுமக்கிறாள். அன்னையின் மடியிலிருந்து நீங்கள் இறங்கி முதலடி வைத்தது அவள் மடியில் தானே. இறந்த பிறகு புதைந்தோ எரிந்தோ சாம்பலாவதும் அவள் நெஞ்சில் தானே. ஆகையினாலே என் அன்பான மக்களே, நீங்கள் உங்கள் தாய் நிலத்தை பேரன்பு கொண்டு நேசியுங்கள். ஏனென்றால் நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்பீர்கள், பலத்தை இழந்தால் இனத்தை இழப்பீர்கள். ஆதலினால் என் அன்பான மக்களே, நீங்கள் உங்கள் தாய் நிலத்தை பேரன்பு கொண்டு காதலியுங்கள். உன் இடத்தினை உறுதி செய். இது என் இடம், இது என் நிலம் என்பதை உறுதி செய். உன் இனத்தை முன்னிறுத்து இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச அருகதையற்றவன். நீ நிற்கவே இடமில்லை, நீ நிற்பதே உன் இடமில்லை என்றால் நீ அகதி, நீ நாடோடி. இதைத்தான் எங்கள் உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்கள் நிலமற்ற இனமும் நிர்வாண உடலும் உலகில் அவமானகரமானது என்கிறார். அப்படி தாய் நிலத்திலேயே வாழ்விடத்தை இழந்து அகதியாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இதை என்னினும் இளைய என்னுயிர் தங்கைகள் தம்பிகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓட்டை குறிவைப்பவன் நாட்டை பற்றி கவலைப்பட மாட்டான். மக்களின் வாக்கை குறிவைப்பவன் அவர்களின் வாழ்க்கையை பற்றி கவலைப்பட மாட்டான். திரும்ப திரும்ப உங்கள் பிள்ளைகள் பதிவு செய்கிறோம், நாங்கள் உங்களின் ஓட்டுக்கானவர்கள் அல்ல, இந்த நாட்டுக்கானவர்கள் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் உங்களின் வாழ்க்கை வாக்குக்கானவர்கள் அல்ல, வருங்கால தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கைக்கானவர்கள் என்பதை என்னரும் தமிழ்ச் சொந்தங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.